வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. உளுந்தூர்பேட்டையில் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தில் லேசான சலசலப்புடன் சிறப்பாக விநாயகர் சிலைகளை இளைஞர்கள் ஆரவாரத்துடன் கரைத்தனர். இனி விரிவான செய்திகள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் அரசு விதிகளின்படி எவ்வித பிரச்சனைகளும் ஏற்படாமல் மாவட்ட எஸ். பி. ரஜத் சதுர்வேதி தலைமையில் முழு பாதுகாப்புடன் டி. எஸ். பி. பிரதீப் ஆஷா முன்னிலையில் இன்ஸ்பெக்டர் வீரமணி மற்றும் சப்-இன்ஸ்பெக்டர்கள் அன்பழகன், பன்னீர், பிரித்தா ஆகியோர் பாதுகாப்புடன் உளுந்தூர்பேட்டையில் மணிக்கூண்டு திடல் அருகே இருந்து திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் துவங்கி முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக சென்று பின்னர் உ. கீரனூர் ஏரியில் தேங்கி நிற்கும் தண்ணீரில் தீயணைப்புத்துறை வீரர்கள் பாதுகாப்புடன் விநாயகர் சிலையை நீரில் கரைத்தனர். இந்த ஊர்வலத்தில் சிறு சிறு சலசலப்புகள் ஏற்பட்டாலும் வெகு சிறப்பாக போலீஸ் பாதுகாப்புடன் இரண்டடி முதல் ஏழு அடி உயரத்திற்கும் மேல் விநாயகர் சிலைகளை வாகனத்தில் எடுத்துச் சென்று தண்ணீரில் கரைத்தனர். விநாயகர் சிலை எடுத்துச் செல்கின்ற போது மேளம் அடித்து கொண்டு ஆடிப்பாடி உற்சாகத்துடன் எடுத்துச் சென்றனர். சிறுவர்கள், பெண்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு மகிழ்ந்தனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக உளுந்தூர்பேட்டை செய்தியாளர் பி. டி. ஐயப்பன்.
Morning. क्या बात है।